D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு உலகமே கேட்குற கேள்வி, உடல் பருமனை குறைப்பது எப்படி? இதுதான் வந்துட்டு எல்லாத்துக்கும் பொதுவான இருக்கிற கேள்வி. உடல் பருமன்ன்றது ஏன் வந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் உடல் பருமனை எப்படி குறைக்கலான்றது நமக்கு சாத்தியமாகும். இதற்கு உடல் ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்களில் அந்த உடல் பருமன் வருகிறது. ஒன்று, குழந்தையாக இருக்கும் பொழுதே, குட்டி குழந்தை, அது பிறந்த குழந்தையே வந்துட்டு பொது பொது பொதுவான குண்டு குண்டாக இருந்தால் நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், கொஞ்சி மகிழ்ந்து அது தூக்கிடுவோம். கரெக்டு. இந்த குழந்தைய வந்து எவ்வளோ வெயிட் இருக்கணுமோ அவ்வளோ வெயிட்டில் தான் அது பிறந்திருக்கணும். அது வந்துட்டு மூ மூணு இல்லைன்னா மூன்றரை, அது அதுவே அதிகம். ஸோ மூணு கிலோ இருந்ததுன்னா ஃபைன், ஓகே. இப்போ நாலு கிலோ அந்த மாதிரி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ குழந்தை அதிக குண்டு குண்டுன்னு பிறந்துட்டு சந்தோஷமாக படுவோம் இல்லை. ஏன்னு கேட்டால் அது பின்னால் அது கண்டிப்பாக டயபெட்டிஸோ இல்லை வேறு ஏதோ வரப்போகிறதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் இந்த ஓவராக வரக்கூடிய வெயிட்டை குழந்தையிலேருந்தே நம்ம கவனிக்கிறது நல்லது. ரெண்டாவது, தாய்ப்பால் இல்லாத குழந்தைகளுக்கு புட்டிப்பால் இல்லை ஆர்டிஃபிஷியல் டின் மில்க் பவுடர் அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைகள் குண்டு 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 குண்டுன்னு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. குண்டாக இருக்கிறவங்க தான் வந்துட்டு சீக்கிரம் பூ பெய்து விடுகிறார்கள். என்னன்னா அது அஞ்சாவது படிக்கும்பொழுது ஆறாவது படிக்கும்பொழுதே வரக்கூடிய பிரச்சனையில் இந்த குண்டாக இருக்கிறதும் ஒரு பிரச்சனை. இதற்கு காரணம் நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டு, அப்புறமா ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற ஃபுட்டு, ஸ்டீம்டு ஃபுட்டு இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நமக்கு நிறைய கொடுக்கறதுனால அந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஊளை சதை வந்துட்டு அவங்க போட்டு வளர ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பிட்ட ஏஜுக்கு முன்னாலேயே இவங்க வந்துட்டு மெச்சர்டும் ஆயிடுறதுக்கு இப்போ உள்ள காரணமே இதுதான். இதுக்கு இன்னும் டீப்பாக நம்ம போனால் இவங்க குடிக்கிற பால், பாலுக்கு கொடுக்குற அந்த பால் அதிகமாக சுரக்கிறதுக்காக அவங்க அங்கே கொடுக்குற ஸ்டெராய்ட்ஸு, ஸோ இதெல்லாம் கலந்து தான் நமக்கு கொஞ்சம் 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 பால் எல்லாம் பலவேறு விதமாக நமக்கு வந்து சேருகிறது. சரி, இப்போ வளர்ந்தாச்சு, இப்போ டீனேஜ் வந்துட்டாங்க. இப்போ வந்துட்டு அம்மா அப்பா கொடுக்குற அதிக செல்லத்தினால இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற சாக்லேட்டு, ஸ்வீட்ஸு போதுன்ற அளவுக்கு இல்லாமல் அதிக அளவுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களுடைய ஊழ சதைக்கு காரணமாகி விடுகிறது. ரெண்டாவது, விளையாட்டுன்றதே வந்துட்டு இல்லவே இல்லை. ஸோ ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு நம்ம சொன்னார். இப்போ பசங்களுக்கு உட்காந்து விளையாடுறதுக்கே டைம் இல்லை, அப்புறம் அவர்கள் எங்கேருந்து ஓடி விளையாட முடியும்? ஸோ அதனால் அவங்க வந்து விளையாடாமல் இருக்கிறது வந்து ஒரு பெரிய பெரிய தப்பு. பாடி எக்ஸசைஸுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரி, இப்போ இவங்க மிட் நைட்டில் எழுந்திரிச்சு சினிமாக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான இர்ரெகுலர் ஃபுட்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப கேடு உடம்புக்கு. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம விரதம் இருக்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது இந்த உடல் அதிகமாக எடையை போடாமல் இருக்கிறதுக்கு ஒரு வகையில் நமக்கு அது உதவியும் செய்யும். சரி, இப்போ வேலைக்கே சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி ஜாப் அப்படின்னா உட்கார்ந்த இடத்துலையே அவங்க வேலை பண்ணுறது. டீ கூட அவங்க எந்திரிச்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்லி திங் பாத்ரூமுக்கு போகணுன்னா மாத்திரம்தான் போ அலோவ் பண்ணுறாங்களே தவிர மற்றபடி டீக்கு எந்திரிச்சு போனால் கூட அந்த டைம் செலவாயிடும்னு சொல்லி டீயே டேபிள் மேலுக்கு வரும்பொழுது நமக்கு முதல்ல சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து நாள்பட என்ன ஆகுதுனாக்கா ஒரு நிமிஷம் கூட நமக்கு உடலை வந்துட்டு எக்ஸசைஸ் இல்லாமல் நம்ம வச்சிட்ருக்கிறது செடன்ட்ரி ஒர்க்குன்னு சொல்கிறோம். அதாவது உட்காந்துட்டே வேலை பார்க்குறது. ஸோ இது இதையும் மீறி தைராய்டுன்னு ஒரு பெரிய சாப்டர் இருக்குது. அந்த தைராய்டில் வந்து இப்போ ஹைப்போ தைராய்டிசம், அதாவது தைராய்டினுடைய சுரப்பு குறைவாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு இட்லி தான் சாப்பிட்றேன்னா கூட பார்க்குறதுக்கு அவங்க குண்டு குண்டாக தான் இருப்பாங்க, பலூன் மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குண்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து தைராய்டு. இப்போ இவங்க என்னென்னலாம் சாப்பிட்லாம் தைராய்டு இருந்துச்சுன்னா, சிம்பிளாக சொல்லணுன்னா பச்சை கலரில் இருக்கிற எல்லா காய்கறிகளையும் சாப்பிட்லாம். அவரைக்காய், வெண்டைக்காய், பீன்ஸு, கொத்தவரங்காய், இது எல்லாத்தையும் அவங்க வந்துட்டு நல்லா பச்சை கலருக்கு தான் சாப்பிட்லாம். என்ன டாக்டர் சாப்பிடக்கூடாது? ஸோ சிம்பிளாக சொல்லணுன்னா அதுக்கும் வெள்ளை கலரில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட வேண்டாம். என்னென்ன வெள்ளை கலரில் இருக்குது? வெள்ளை முள்ளங்கி, காலிஃப்ளவர், பொட்டேட்டோ, பால் அண்ட் பால் ப்ராடக்ட்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து வெள்ளை கலரில் இருக்குது. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் குறைச்சி க்ரீன் கலரில் இருக்கிறது அதிகம் பண்ணினா கூடையே ஆபத்தே இல்லாத ஹோமியோபதிக் மருந்துகளை சைடில் கொடுத்துட்டு வந்தால் இந்த ஓவர் வெயிட்டில் இருந்துட்டு நம்ம தப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.